வணக்கம். திருப்பூரில் இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம். உங்கள் jothidar AV Sampath என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். இன்றைக்கு துலாம் மற்றும் விருச்சிக ராசியில் உள்ள விசாக நட்சத்திரத்தின் அடிப்படை பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரத்துக்கு மூல நூல் கூறுகின்ற பெயர் நடிகன். இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதையும் முருகப்பெருமான். தெய்வங்கள் பூமியில் அவதாரம் செய்யும் போது குறிப்பிட்ட நட்சத்திரங்களை தேர்ந்தெடுத்து வருகிறார்கள். முருகப்பெருமான் வைகாசி விசாக நட்சத்திரத்துக்கு உரியவர் என்பதால் விசாகன் என்று அழைப்பது வழக்கம். வி என்றால் பறவை, மயில், சாகன் என்றால் பயணம் என்ற பொருள். மயில் மீது பயணம் செய்யக்கூடியவர் என்று பொருள்படும். இவர்கள் ஒரு இடத்தில் இருக்க மனம் இல்லாதவர்கள். விசாகன் மற்றொரு பொருள். பி என்றால் மேலான என்றும் சாகன் என்றால் ஜோதி என்றும் பொருள்படும். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் கொண்டாடப்படுகிறது. வேலனை வழிபட்டால் வெற்றிகள் வந்து சேரும். குமரனை வழிபட்டால் குறைகள் அகலும். கார்த்திகேயனை வழிபட்டால் கவலைகள் பறந்தோடும். கந்த பெருமானை வழிபட்டால் கை நிறைய பொன் பொருள்கள் குவியும். அள்ளி கொடுப்பதற்கு கரங்கள் அதிகமான உள்ள தெய்வம். கூப்பிட்டதும் பறந்து வந்து உதவி செய்யும் மயில் வாகனம் வைத்திருப்பதாலும் முருகப்பெருமானை வழிபட்டால் செல்வங்கள் வந்து சேரும். காவடிகள் உனை தேடி ஆடி வரும். கால்நடையாய் பக்தர்கள் கூட்டம் கூடி வரும். சேவடியே சரணம் என்று வாழ்பவர்க்கே செல்வம் நலம் தந்தருள்வான் கந்தவேலன் என்று கந்தன் பதிகம் எடுத்துரைக்கின்றது. முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரம் என்பதால் பழனி முருகனுக்கு என்னென்ன அலங்காரம் மற்றும் அதனுடைய நேரத்தையும் கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். முதலில் விழாக்கால பூஜை, சாது சன்னியாசிகள் அலங்காரம் காலை 6:40 முதல் காலை 7:15 வரை. இரண்டாவது பூஜை சிறுகால சாந்தி பூஜை, வேடன் அலங்காரம் காலை 8 மணி முதல் 8:30 வரை. மூன்றாவது கால பூஜை காலசாந்தி பூஜை, பாலு சுப்பிரமணியர் அலங்காரம் காலை 9 மணி முதல் 9:30 வரை. உச்சிகால பூசை வைதிகால் அலங்காரம் மதியம் 12 மணி முதல் 12:45 வரை. சாயரட்சை பூஜை ராஜ அலங்காரம் மாலை 5:30 முதல் 6:15 வரை ராக்கால பூஜை, புஷ்ப அலங்காரம். இரவு 8:30 முதல் 9 மணி வரை பூஜைகள் நடைபெறும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் சுறுசுறுப்பானவர்கள், மனதைரியம் உடல் வலிமையும் கொண்டவர்கள், செயற்கரிய காரியங்களை செய்து முடிக்கும் ஆற்றல் வாய்ந்தவர்கள். விசாக நட்சத்திரம் அயராத உழைப்பு, தோல்வியிலும் துவளாத நெஞ்சுரம், சறுக்கினாலும் அடுத்த நொடியே சுதாரித்து எழும் வேகம், ஓய்வுக்கே ஓய்வு கொடுக்கும் தொடர் உழைப்பு, நட்புக்காக எதையும் தரக்கூடிய குணம், வாழ்க்கை துணைக்கு சகல சௌகரியங்களும் செய்து தரும் பாங்கும், குழந்தைகள் மீது அளவற்ற பாசம் கொண்டிருப்பார்கள். எப்பேற்பட்டாவது சொந்த வீடு வாங்கிவிடுவோம் என்ற லட்சியம் உள்ளவர்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தராசு போல் இருப்பார்கள். நீதி, நேர்மை, இரக்க குணம் மிகுந்தவர்கள். சகல கலைகளையும் கற்று மிகவும் திறமசாலியாக இருப்பார்கள். இது ஒரு பெண் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி தேவகுருவான குரு ஆவார். சுக்கிரனுடைய வீட்டையும் செவ்வாயுடைய வீட்டையும் இணைக்கும் சுக்கிரமங்கள யோகத்தை தரும் விசாகம். விசாக நட்சத்திரத்தின் முதல் 3 பாதங்கள் சுகபோகங்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிரனுக்குரிய துலா ராசியிலும், எஞ்சிய ஒரு பாதம் செயல்கள் ஆற்றல் உள்ள செவ்வாய்க்குரிய விருச்சிக ராசியிலும் இடம்பெற்றுள்ளது. தெளிவான அறிவும் விடாமுயற்சியும் இவர்களிடம் நிறைந்திருக்கும். இவர்கள் ஆண்மையும் அறிவு திறனும் நிறைந்தவர்கள். நல்ல தெய்வ பக்தி உள்ளவர்கள். வாழ்க்கையில் உண்மைத்தன்மை கடைபிடிப்பார்கள். மற்றவர்களுக்கு அதிக மரியாதை கொடுப்பார்கள். அதே சமயம் மற்றவர்கள் சொல்லும் கருத்தை கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். விசாகம் வானில் பார்ப்பதற்கு முரம், பானை செய்யும் சக்கரம் போன்று வடிவங்களில் காணப்படும். விசாக நட்சத்திரம் வெற்றியாளர்களை வரவேற்க காத்திருக்கும் தோரண வாயில் வடிவம் கொண்ட நட்சத்திரம். அதிதேவதை இந்திராணியும் ஆவார். விலங்குகளில் பெண் புலி, கணங்களில் ராட்சச கணமாகும், மரங்களில் விலாமரமும், பறவைகளில் செங்குருவி. விசாக நட்சத்திரம் என்பது 6 நட்சத்திரங்களின் கூட்டமாகும். சரவணபவா எனும் சடாச்சர மந்திரத்தை குறிக்கின்றது. விசாகம் புத்த மதத்தில் இந்த நாள் புத்தரின் அவதார நாளாகவும் புத்தர் ஞானம் பெற்ற நாளாகவும் கொண்டாடப்படுகிறார். நம்மாழ்வார் பிறந்த தினமும் விசாக நட்சத்திரமே. குடும்பத்தை விட்டு வெகு தூரம் சென்று வாழ நினைப்பவர்கள். விசாகத்துக்குரிய சித்தர் ஸ்ரீ குதம்பை சித்தர். மயிலாடுதுறை ஸ்ரீ வான்மீகர் எட்டுக்குடி ஸ்ரீ அழுக்கண்ணி சித்தர் நீலாய தாட்சணியம்மன் கோயில், நாகப்பட்டினம். வியாபார நோக்கம், உழைப்பு அதிகம், வீட்டில் புத்தகங்கள் நிறைய இருக்கும். விசாக நட்சத்திரம் என்பது கடவுளால் அனுப்பப்பட்ட தேவதூதர்கள் இவர்கள். நீங்கள் குருவினுடைய நட்சத்திரத்திற்கு எப்பொழுதும் செருக்கு வரக்கூடாது. தலையற்ற நட்சத்திரம் என்ற பெயர் உள்ளது. விசாக நட்சத்திரத்துக்கு எது இருந்தாலும் திருப்தியாக இருக்காது. விசாகத்திற்கு மரம் பல கிளைகள் பிரிந்திருப்பது போல் தனக்கு இருக்கும் அறிவு அவ்வாறே இருக்கும். அதிமேதாவை எல்லோருக்கும் ஏற்றுக்கொள்ளும்படி பேசுவார்கள். தலைமை தாங்கும் பண்பு உடையவர். திடீர் பயணம், பாக பிரிவினையும் உண்டு. பத்திரம் இவைகளெல்லாம் இவர்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கும். அவசரத்தில் முடிவெடுத்து அது இழப்பை ஏற்படுத்தும். ஞானம், வைராக்கியம், செல்வம், கீர்த்தி, பலம், ஐஸ்வர்யம் போன்ற 6 பண்புகள் கொண்டது முருகனின் திருமுகங்கள். முருகன் மனித வாழ்க்கையின் மிக உயர்ந்த தத்துவத்தை கற்பிக்கின்றார். தெய்வானை திருமணம் என்பது கடவுளிடம் நீங்கள் வேண்டியதை கேட்டு பெறுகின்ற தத்துவம். கடவுளிடம் நீங்கள் வேண்டியதை கேட்காவிட்டாலும் கடவுளே உங்களை தேடி வந்து அருள் புரியும் தத்துவம் வள்ளி திருமணத்தின் விசேஷ தத்துவம். நமக்கு நேரம் சரியாக இருந்தால் கடவுள் நம்மை தேடி வந்து அருள் புரிவார். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் பாராமல் அனைவரையும் சமமாக பாவிக்கும் தன்மை கொண்டவர்கள். ஒரு முடிவு எடுத்து விட்டால் மகேசனே படைத்த மகேசனே சொன்னாலும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். பெரியவர்களை மதித்து நடக்கும் குணம், செல்வம் உடையவர்கள். விசாகம் வயது மூத்த காமம், வயது வித்தியாச திருமணம் நடைபெறும். பெண்களால் பேராசை பெருநஷ்டம் ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலத்தை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். தவறு செய்துவிட்டால் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டார்கள். பெற்றோர்களிடம் அளவற்ற பாசம் கொண்டிருப்பதைப் போல் மனைவி பிள்ளைகளிடமும் அன்பு செலுத்துவார்கள். புது புது ஆடை அணிகலன்களை வாங்கி அணிந்து கொள்வதில் மிகுந்த விருப்பம் கொண்டிருப்பார்கள். எங்கிருந்தாலும் அந்த இடத்தில் செல்வாக்கு இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதற்காக கடுமையாக உழைப்பார்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனது தாயின் அன்பை அனுபவிக்க முடியாத நிலையில் இருப்பார்கள். தந்தையிடமிருந்து அதிக ஆதாயத்தை பெற முடியவில்லையே என்றும் இருப்பார்கள். அப்பா மகன் உறவு முறை சரியாக இருக்காது. அதுபோல் நாம் தந்தையானால் நம் குழந்தைகளுக்கு எந்த பெரிய உதவியும் செய்ய முடியாது. இனிமேலாவது குழந்தைகளை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். விசாக நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான் என்பதால் தான தர்மங்கள் செய்வதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். உதவி தேவைப்பட்டால் தயங்காமல் சென்று உதவும் குணம் படைத்தவர்கள். உடலை வருத்தி உழைப்பதை விட புத்தியை கொண்டு சாமர்த்தியமாக காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடியவர்கள். விசாகம் போர்க்களம் என்பதால் விசாக நட்சத்திரத்திற்கு உரிய ஆலயம் திருச்செந்தூர் முருகன். வாழ்க்கையில் முற்பகுதியை விட பிற்பகுதியில் பட்டம், பதவி, பணம் யாவும் இவர்களை தேடி வரும். தனக்கென்று கட்டுப்பாடுகளை விதித்து வாழ்பவர்கள். சட்டம், சமுதாயம், நீதி, விஞ்ஞானம் என சகலத்தையும் அறிந்திருந்தாலும் கூட இவர்கள் வெகுளியாகவே இருப்பார்கள். விசாக நட்சத்திரம் ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் மங்களகரமான நட்சத்திரமாகும். இது வளர்ச்சி மிக்க வெற்றியை குறிக்கின்ற நட்சத்திரம். விசாக நட்சத்திரக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள அன்னதானம் செய்வது நல்லது. இவர்களின் தொழில் கோயில், அறநிலைத்துறை, வங்கி, பெரிய நிறுவனங்களில் பணிபுரிவார்கள். வர்த்தக பிரதிநிதியாக விளங்குவார்கள். நீதித்துறை, அரசியல், கல்லூரி பேராசிரியர், அரசு துறைகளிலும் பணியாற்றுவார்கள். கலை, கணிதம் போன்றவற்றிலும் ஆர்வம் உள்ளவர்கள். உயர் பதவிகளை வகிப்பார்கள். மேடை பேச்சாளர், ரேடியோ, டிவி, இராணுவம், நடனம், ஆடை வடிவமைப்பதும் பாதுகாப்பு படை போன்றவற்றிலும் இவர்கள் ஜொலிப்பார்கள். தொழிலும் வியாபாரத்திலும் பல துறைகளிலும் வருவாய் ஏற்பட்டு பின்பு அப்படியே இது நின்றுவிட வாய்ப்பு உண்டு. அடிக்கடி நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சிலரை நம்பி ஏமாந்து விட்டு பிறகு அதற்காக இவர்கள் வருத்தப்படுவார்கள். தன்னிடம் இருக்கும் குறைகளை அடுத்தவர்கள் சுட்டிக்காட்டும் முன்பே சரி செய்து விடுவார்கள். விசாக நட்சத்திரக்காரர்கள் உறவுகளை அனுசரித்து செல்வார்கள். இனி சில கசப்பான உண்மைகளை சொல்கிறேன். படித்தாலும் படிக்காவிட்டாலும் படித்தவரை போல அறிவு உண்டு. நாய்கடி உண்டு, கவனமாக இருக்க வேண்டும். விசாக நட்சத்திரம் காலற்ற நட்சத்திரம். முன்னோர்கள் சாபத்தை பெற்றதால் முன்னேற்றம் இல்லை. அறிவுக்கு தகுந்த அளவுக்கு பிழைக்க முடியாது. ராகு பகவானுடைய கர்ம சாபம் இவர்களுக்கு உண்டு. ராகு என்பது முப்பாட்டன் வழி. முன்னோர்கள் சம்பாதித்த சொத்துக்கள் திடீர் செலவுகளுக்குத்தான் இவர்களுக்கு பயன்படும். மறைமுகமான பேராசைப்பட்டு பெரு நஷ்டம் ஏற்பட்டு திருடனுக்கு தேள் கொட்டியதைப் போல் ஆகும். சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. சில நேரங்களில் இதுவெல்லாம் நடக்கும். நீங்கள் நல்லவர்தான், ஆனால் தற்கொலை எண்ணங்களும் தவறான முடிவுகளும் சில நேரம் இவர்களுக்கு வரும். கவனமாக இருக்க வேண்டும். முன்ஜென்மத்தின் கர்ம மூட்டைகளை இவர்கள் சுமந்து திரிவார்கள். குழந்தைகள் இருந்தும் குழந்தைகளை அன்பை பெற முடியாது. குழந்தைகளால் சந்தோஷம் இல்லை. உங்களுடைய உழைப்பால் வாழுகின்றவர்களே எதிரியாவார்கள். ஒரு பயம், ஒரு பதட்டமான சூழ்நிலையிலே வாழ வேண்டும். மது, சூது, மாற்றான் தோட்டத்து மல்லிகை இவைகளை தொட்டால் பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். நீங்கள் நல்லவர்தான். கட்டிய மனைவியே மனதுக்குள் அழுவார்கள். குழந்தைத்தனத்திற்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். எல்லா கடவுள் கும்பிடுகிறீர்கள், எல்லோரிடத்திலும் ஜாதகமும் பார்க்கிறீர்கள். எல்லாம் தெரிந்திருந்தும் ஏமாளி ஆகிவிடுவீர்கள். கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். யோசித்து செலவழிக்கும் சிக்கனவாதிகள். இனம் தெரியாத உடல் உபாதைகள் உண்டு. சர்க்கரை, மயக்கம், சிறுநீரக பிரச்சனை, வயிற்றின் கீழ்ப்பகுதியில் நோய் ஏற்படும். விருச்சிக விசாகம் கருப்பை பிரச்சனைகளும் அல்சர் கம்ப்ளைண்ட்டுகளும் ஏற்படும். திருநெல்வேலி மாவட்டம் செங்கோட்டை பன்மொழியில் அமைந்துள்ள அருள்மிகு திருமலை குமாரசாமி திருக்கோவிலில் வழிபாடு செய்து வாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். சரியான திட்டமிடல் இல்லை என்றால் வீழ்ச்சி அடைவது உறுதி. மகாபாரதத்தில் சக்கர வியோகத்திற்குள் மாட்டிய வீர அபிமன்யு மாட்டிக்கொண்டதை போல் உங்களுடைய வாழ்க்கை அமைந்துவிடும். இவர்கள் நட்பு வைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள். சூரியனுடைய கார்த்திகை, உத்தரம், உத்திராட நட்சத்திரங்களை நண்பராக வைத்துக் கொண்டால் அனைத்தும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கட்டாயம் பிள்ளையார் பிறந்த நட்சத்திரமான உத்தராடத்தில் பிறந்தவர்களையும் கணபதியும் வழிபாடு செய்து வர அதிக நன்மை உங்களுக்கு ஏற்படும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கட்டாயம் திருச்செந்தூர் முருகனை வருடம் ஒரு முறையாவது தரிசனம் செய்ய வேண்டும். திருச்செந்தூர் ஸ்தலத்தில் சூரனை போரில் வென்ற இடம். சூரபத்மனை அழித்த முருகப்பெருமான் இங்கு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து வந்திருக்கிறார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனும் பஞ்ச லிங்கங்கள் என்று அழைக்கப்படும் 5 லிங்கங்களும் முருகப்பெருமான் மூலவர் கருவறைக்கு பின்பு உள்ளது. தனியான அறையில் காணப்படுகிறது. இவைகளை எல்லாம் நீங்கள் வழிபாடு செய்து வாருங்கள். கடவுளை வழிபடத் தெரியாமல் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மழை மரம் அதிகம் இருக்கும் இடங்களில் மட்டும் பெய்யும். காரணம் பிறகு சொல்கிறேன். தேவையில்லாதவற்றை நீக்கி நல்லதை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். விளாமர நிழலில் ஓய்வெடுக்கலாம். அந்த மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி வாருங்கள். நட்சத்திரம் இது பொது பலன்கள் மட்டுமே. அவரவர் சுய ஜாதகத்தில் கிரக நிலையை பொறுத்தே பலன்கள் உறுதி செய்ய முடியும். ஜாதகம் பார்க்க பிரியப்படுகின்றவர்கள் தொடர்பு கொள்ளவும். இதுவரை நீங்கள் ஜோதிடத்தில் அறிந்திடாத ரகசியங்களை நடந்தவை இனி நடப்பவை துல்லியமாக சொல்ல முடியும். அடுத்தது மகா பெரியவா பிறந்த நட்சத்திரமான அனுச நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.